ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். அற்புதம் செய்பவர் அகிலம் படைத்தவர், அற்புதம் செய்பவர் அகிலம் படைத்தவர், யுத்தத்தில் வல்லவர் மீட்பர் ஜெயிக்கிறார். யுத்தத்தில் வல்லவர் மீட்பர் ஜெயிக்கிறார். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம்.
என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையில் உங்கள் அன்பு சகோதரன் காட்வின் மோசஸ் ரேமா எழுப்புதல் ஊழியத்தின் சார்பில் அன்போடு உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலே கர்த்தருடைய கரம் ஜெயம் கொடுக்கிற கரமாய் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென், ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் ஒரு யுத்த களத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உலகம், மாமிசம், பிசாசு, இது மூன்றும் ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் பயங்கரமாய் போராடி கொண்டிருக்கிறது. எப்படியாவது நம்மை கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரித்து நம்மை நரகத்தில் தள்ள வேண்டும் என்று சாத்தான் முயற்சிக்கிறான். ஆகவே உலகத்தின் இச்சைகளை காண்பித்து, உலக மாயைகளை காண்பித்து, பாவ சிற்றின்பங்களை காண்பித்து நம்மை இழுக்க பார்க்கிறான். மாம்சத்தின் எண்ணங்களையும் மாம்சத்திலே ஆண்டவருக்கு பிரியமில்லாத சுவாபங்களையும் உருவாக்கி நம்மை கர்த்தரை விட்டு இழுக்கும்படி அவன் விரும்புகிறான். மற்றொரு புறம் பிசாசு தந்திரக்காரன், தந்திரமான வார்த்தைகள் மூலம், தந்திரமான செயல்கள் மூலம் வழி விலக செய்யும்படி அவன் போராடி கொண்டிருக்கிறான். கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எப்பொழுதும் இயேசு ஒருவரையே நமக்கு ரோல் மாடலாய் வைக்க வேண்டும். அநேகர் தங்கள் ஊழியர்களை முன்மாதிரியாய் வைக்கிறார்கள். எங்கள் பாஸ்டர் இப்படி, எங்கள் பாஸ்டர் அப்படி என்று சொல்லிக் கொண்டிருப்பார்கள். தேவ பிள்ளைகளை, ஒரு நாளும் தேவனுடைய மகிமையை ஒவ்வொரு ஊழியனுக்கோ ஒரு மனுஷனுக்கோ கொடாதிருங்கள். அது என் ஆண்டவர் விரும்பாத ஒரு காரியம். கர்த்தர் தம்முடைய மகிமை வேறு ஒருவருக்கும் கொடுப்பதில்லை. நம்முடைய ரோல் மாடல் கர்த்தர் ஒருவர் மட்டுமே. நாசியிலே சுவாசமுள்ள எந்த மனுஷனும் மாயை. இன்றைக்கு நிற்கிறவன் நாளைக்கு விழுந்து போவான். இன்றைக்கு பரிசுத்தமாய் இருக்கிறவன் நாளைக்கு விழுந்து போவான். ஆகவே மனிதர்களை ரோல் மாடலாய் வைத்து இடறி போகாதிருங்கள். கர்த்தரையே உங்களுக்கு முன்பாக ரோல் மாடலாய் வையுங்கள். இயேசு இந்த பூமியில வாழ்ந்த பொழுது வேதம் சொல்லுகிறது, நம்மை போலவே எல்லா விதங்களிலும் அவர் சோதிக்கப்பட்டவராய் இருக்கிறபடியினாலே சோதிக்கப்படுகிற நமக்கு அவர் உதவி செய்ய வல்லமையுள்ளவராய் இருக்கிறார் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆகவே பாவ சோதனைகள் வரும்பொழுது உங்கள் கண்கள் கர்த்தரை நோக்கி பார்க்கட்டும். இயேசு இந்த பூமியிலே வாழ்ந்த முப்பத்தி மூன்றரை வருடங்களை பாருங்கள். ஒரு நாளும் ஒரு சூழ்நிலையிலும் அவர் விழுந்து போகவே இல்லை. எல்லாவற்றையும் ஞானமாய் ஆண்டவர் கடந்து வந்தார், ஜெயித்தார். அதே இயேசு நமக்குள் இருக்கிறார். அதற்காகவே பரிசுத்தாவின் அபிஷேகத்தையும் நமக்கு அவர் கொடுத்திருக்கிறார். ஆகவே நாம் விழுந்து போவதற்காய் அல்ல, ஜெயம் கொண்டவர்களாய் தொடர்ந்து முன்னேறி செல்லும்படி கர்த்தர் விரும்புகிறார். அவருடைய கரம் நமக்கு ஜெயத்தை கொடுக்கிற கரமாய் இருக்கிறது. சாத்தானை சிலுவையிலே அவர் ஜெயித்தாரே, மரணத்தை ஜெயித்தாரே, இன்றைக்கும் அவர் ஜெய கிறிஸ்துவாய் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகவே பாவ சூழ்நிலைகள் வரும்போது, பாவ சோதனைகள் வரும்போது உங்கள் கண்கள் இயேசுவை நோக்கி பார்க்கட்டும். ஆண்டவரே, நான் விழுந்து விடாதபடி எனக்கு ஜெயத்தை கொடுத்து இதை தாண்ட எனக்கு பலன் தாரும், இந்த பாவத்தை மேற்கொள்ள, இந்த இச்சைகளை மேற்கொள்ள எனக்கு பலன் தாரும், எனக்கு ஜெயம் தாரும் என்று கேட்பீர்களேயானால் நிச்சயமாகவே கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்க வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. சத்துரு வெட்கப்பட்டு போகட்டும். ஜெயம் கர்த்தருடைய பிள்ளைகளுடையது, தோல்வி சாத்தானுடையது, யுத்தம் கர்த்தருடையது. கர்த்தர் இன்னைக்கு ஜெயத்தை தருவாராக. ஜெபிப்போமா? நல்ல ஆண்டவரே, உலகம் மாமிசம் பிசாசு எங்களுக்கு விரோதமாய் போராடி கொண்டிருக்கிறது. பல நேரங்களில் ஆண்டவரே நாங்கள் தடுமாறி போகிறோம். சில நேரங்களில் விழுந்து கூட போகிறோம். ஆண்டவரே, எங்களுக்கு ஜெயம் இல்லை என்று சோர்ந்து போகிறோம். அந்த ஊழியக்காரர் அவ்வளவு பெரிய ஊழியக்காரரே விழுந்து போனாரே, நாம் எம்மாத்திரம் என்று சில நேரத்தில் தடுமாறி போகிறோம். அப்படி அல்ல ஆண்டவரே, இனி எங்கள் கண்கள் ஜெய கிறிஸ்துவை மட்டும் நோக்கி பார்ப்பதாக. இந்த பூமியிலே ஜெயத்தோடு ஓட்டத்தை முடித்து முடிந்தது என்று சிலுவையிலே வெற்றி முழக்கமிட்ட உம்மை போல நாங்களும் வாழ எங்களுக்கு உதவி செய்யும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. என்னோடு இணைந்து ஜெபிக்கிற தேவ பிள்ளைகளுக்காக நான் மன்றாடுகிறேன். குறிப்பாக வாலிப தம்பி தங்கைகளுக்காய் ஸ்தோத்திரம். தகப்பனே, பாவத்தை ஜெயிக்க முடியவில்லை, சோதனையை ஜெயிக்க முடியவில்லை, இச்சைகளை ஜெயிக்க முடியவில்லை என்று தடுமாறுகிற உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதத்தை செய்வீராக. உம்முடைய அபிஷேகத்தை கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை உயிர்ப்பிக்கும்படி நான் ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. யோசேப்பை போல, தானியேலை போல ஆண்டவரே ஜெயமாய் வாழ உம்முடைய அன்பு பிள்ளைகளுக்கும் நீர் கிருபை பாராட்டும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. இந்த பூமியை விட்டு நாங்கள் கடந்து போகும் பொழுது தோற்று போனவர்களாய் அல்ல, ஜெயம் கொண்டவர்களாய் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த கர்த்தர் உதவி செய்யும்படி நான் ஜெபிக்கிறேன். தேவனுடைய கிருபை அப்படி செய்வதற்காக உமக்கு நன்றி. இந்த நாள் முழுதும் ஜெயம் கொடுக்கிற தேவனுடைய கரம் உம்முடைய அன்பு பிள்ளைகளை ஆசீர்வதிப்பதாக. தேவைகளை சந்தித்து ஆசீர்வதியும். இந்த லாக்டவுன் நாட்களில் பிள்ளைகளுடைய தேவைகளை கிருபையாகி சந்தியும். ஆண்டவரே, எந்த நோய்கள் வீட்டுக்குள் வராதபடி வேலி அடைத்து காத்துக்கொள்ளும். உன்னதமான தேவ கிருபை பிள்ளைகளை மூடிக்கொள்ளட்டும், வழி நடத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.